என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து ரெகோபோத் வின்சென்ட் என்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய சொந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் கேளுங்க, உங்கள் சபையில் பாடுங்க. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில. எத்தனை உறவுகள் என்னோடு இருந்தாலும் தனிமரமாக நான் வாழ்கின்றேனே. எத்தனை உறவுகள் என்னோடு இருந்தாலும் தனிமரமாக நான் வாழ்கின்றேனே. தனியே நான் அழுதேன், கரத்தை பிடித்தீரே, கண்மலையின் மேலே என்னை நிறுத்தினீரே. தனியே நான் அழுதேன், கரத்தை பிடித்தீரே, கண்மலையின் மேலே என்னை நிறுத்தினீரே. நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில. நான் பார்த்த பாதைகள் கரடு மேடானது, வழி தெரியாமல் நான் அலைகின்றேனே. நான் பார்த்த பாதைகள் கரடு மேடானவை, வழி தெரியாமல் நான் அலைகின்றேனே. தனியே நான் அழுதேன், கரத்தை பிடித்தீரே, கண்மலையின் மேலே என்னை நிறுத்தினீரே. தனியே நான் அழுதேன், கரத்தை பிடித்தீரே, கண்மலையின் மேலே என்னை நிறுத்தினீரே. நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில.
சோர்ந்து போன என்னையும் தினம் தினம் தட்டி கொடுத்து வார்த்தையை கொண்டு நீர் நடத்தினீரே. சோர்ந்து போன என்னையும் தினம் தினம் தட்டி கொடுத்து வார்த்தையை கொண்டு என்னை நடத்தினீரே. போகும் தூரம் தொலைவுதான் உன் கரம் பிடிப்பேனே, கண்மலையின் மேலே உன்னை நிறுத்துவே. போகும் தூரம் தொலைவுதான் உன் கரம் பிடிப்பேனே, கண்மலையின் மேலே உன்னை நிறுத்துவே. நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில.